இப்போ இன்றைக்கி நம்ம ஒரு 4 மணிக்கு டீ ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். உளுந்து அரிசி ஒன்றும் ஊற வைக்காமல் டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்குறேன். அதுக்கு நான் ஒரு கப் இடியாப்ப மாவு எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். ஒரு கப் மாவு எடுத்திருக்கேன். நம்ம அரிசி எடுத்த கப்புக்கே 2 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் எடுத்திருக்க அரிசி மாவுக்கு 2 கப்பு தண்ணி மாவு நல்லா தண்ணி இழுக்கும். அதனால நான் 1க்கு 2 கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் மாவை அனுசரிச்சுட்டு கரெக்டான மாவாக இருந்தால் நீங்கள் 1க்கு 1.5 எடுத்தாலே போதும். நான் எடுக்கிற மாவுக்கு 2 கப்பு தண்ணி தாராளம் வேண்டும். அதனால் நான் 2 கப்பு தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு இப்போ தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போ தண்ணி நல்லாவே கொதிக்குது. இப்போ தண்ணி கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் முடிஞ்சால் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம அரிசி மாவை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம கிண்டி விட்டுக்கோங்க. சிம்மில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாம். இது இப்போ நம்ம அப்படியே மூடி போட்டு 2 நிமிஷம் அந்த வேர்வை தண்ணியில் இருக்கட்டும். நான் வேறு பவுலுக்கு மாற்றிருக்கேன். இப்போ நல்லா கை பொறுக்க சூடு அளவுக்கு இருக்குது. இப்போ அதுக்கு மேலே நீங்கள் சூடுனா இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை தண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி நனைச்சிட்டு இந்த மாதிரி ஜஸ்ட்டு ஒன்று இப்போ நம்ம மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ நம்ம இதில் நம்ம மசிச்சு விட்டாச்சு. இப்போ இதில் நம்ம வடைக்கு சேர்க்குற மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நான் கட் பண்ண காரத்துக்கு மிளகா, பொடியை நறுக்கின இஞ்சி, மல்லி இலை, வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்துட்டு கொஞ்சமாக மிளகு சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் சீரகம். ஏற்கனவே நம்ம உப்பு போட்டுக்கோம். இப்போ வெங்காயம் இதெல்லாம் போட்டதுனால நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க வெங்காயம் மாவு கூட. இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. நீங்கள் கையில் கொஞ்சம் எண்ணெயை எதுனாலும் இப்படி அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு உருண்டை இந்த மாதிரி வடை சைஸுக்கு நம்ம எடுத்துக்கலாம். ஒரு லெமன் சைஸு எடுத்துக்கிட்டிங்களாக்கும் உங்களுக்கு கரெக்டாக வரும்.
இதே போல் நல்லா விட்டுட்டு இந்த ஆக்கில் இந்த இதை வச்சுட்டு நீங்கள் ப்ரெஸ் பண்ணி கொடுக்கணும். கொடுத்துட்டு ரவுண்டு ஷேப்பு இந்த மாதிரி நீங்கள் கையில் தானே நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் ரவுண்டு பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம வடை ஷேப்புக்கு கொண்டு வந்தாச்சு. இந்த அளவுக்கு நம்ம எடுத்துருக்கு. கடைசியில் நடுவில் இந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி நம்ம உளுந்த வடை ஷேப்புக்கு நம்ம எடுத்துக்கலாம். இதே போல் நம்ம எல்லாத்தையும் நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாமே நம்ம வடை ஷேப்புக்கு நம்ம எடுத்தாச்சு. இப்போ நம்ம டக்கு டக்கு நம்ம போட்டு பொரிச்சிடலாம். இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இப்போ நமக்கு ஒரு பக்கம் எண்ணெயுமே நல்லா சூடாக இருக்குது. நல்லா இந்த வடை போடும்போது நமக்கு மிதமான சூட்டில் பொரித்து எடுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. இப்போ நம்ம போட்டவொடனே திருப்ப வேண்டாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேம்லேயே விட்டு நம்ம வேக வைக்க எடுக்கணுங்க. இல்லைன்னா நீங்கள் ஹை ஃப்ளேமில் வேக விட்டிங்கன்னா மேலே வெந்துடும், உள்ளே வேகாது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் வேக விட்டு எடுத்தீங்கன்னாக்கும் நல்லா மொறு மொறுன்னு நல்லா கிறிஸ்பியாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நம்ம உளுந்து ஊற போட்டு செஞ்சு ஆட்டுறப்ப இந்த மாதிரி ஒரு கப்பு அரிசி மாவு இருந்தால் போதும். ஒரு ஈவினிங் டயத்தில் டீ போட்டு குட்டீஸ்களுக்கும் நமக்கு வீட்டில் ஒரு சாயந்தர நேரத்தில் இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கலாங்க. ஸ்நாக்ஸு டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான், டீ கூட வச்சு சாப்பிட்றதுக்கு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு போட்டதை நம்ம திருப்பி விட்டுக்கலாம். பார்த்திங்களா, அழகாக அருமையாக திருப்ப வருதுங்க. இது எண்ணெய் மேலே தெரிச்சிடாமல் பொறுமையாக திருப்பி போட்டுக்கோங்க. நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் பொறுமையாக விட்டு எடுத்தீங்கன்னாக்கா அருமையான சூப்பரான ஒரு வடை ரெடி ஆயிரும். இதே மாதிரி நம்ம ஒரு 2 நிமிஷம் விட்டு விட்டு எல்லாம் ஒரே மாதிரி நம்ம திருப்பி திருப்பி விட்டு நீங்கள் வேக விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியுங்க, அருமையான வடை தான் நம்ம பார்த்துருக்கோங்க. பார்த்திங்களா, நல்லா இந்த மாதிரி நல்லா உளுந்த வடை கலருக்கு நல்லா மொறு மொறு நம்ம வேக விட்டு எடுத்துக்கிறோங்க. அருமையான உளுந்த வடை ரெசிபி தான் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ இதை நம்ம எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. ரொம்பவே இன்றைக்கி அருமையான டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க நம்ம பார்த்துருக்கோம். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது மாதிரி ரெசிபிஸ்லாம் பார்க்கணுன்னா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். Thank you.